நாடே எதிர்பார்த்த கோவை தொகுதியில் வெற்றி யாருக்கு? EXIT POLL சொல்வது என்ன? மக்களவை தேர்தல் நடந்து முடிந்திருக்கும் நிலையில் தேர்தலுக்கான பிந்தைய கருத்து கணிப்பில் இந்திய அளவில் பாஜக கூட்டணி வெற்றி பெற்று மீண்டும் மூன்றாவது முறையாக மோடியே கர்ஜனையுடன் சிம்மாசனத்தில் அமரப் போகிறார் என்று கருத்து கணிப்புகள் வெளியாகியிருக்கிறது. இருந்தாலும் தமிழகத்தில் உள்ள கோவை தொகுதியில் யார் வெற்றி பெறுவார் என்று நாடே எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிறது. தனியார் ஊடக நிறுவனங்கள் மேற்கொண்ட தேர்தலின் பிந்தைய கருத்து கணிப்பில் இந்தியா முழுக்க பாஜக கூட்டணி அனைத்து மாநிலங்களிலும் வெற்றி பெறும் என்ற தகவலை கூறியிருக்கிறது. இந்தியா கூட்டணி மிகவும் எதிர்பார்த்த கர்நாடக மாநிலத்திலும் பாஜக கூட்டணி தன்வசமாகும் என்பது தெரிய வந்திருக்கிறது. காங்கிரஸ் கூட்டணி இந்த முறையில் தோல்வியை தழுவும் என கருத்து கணிப்பின் மூலம் தெரிகிறது. தொடர்ந்து தமிழகத்தில் கோவை தொகுதியை பொறுத்தமட்டில் தேசிய அளவில் உற்று நோக்கும் தொகுதியாக காணப்படுகிறது. இந்த தேர்தலில் இங்கு யார் வெற்றி பெறுவார்கள் என்பது குறித்து பெரும் எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது. கோவையில் Annamalai போட்டியிடுவார் என்று அறிவித்ததில் இருந்து பெரும் எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. தமிழகத்தில் கோவை தொகுதியும் ஸ்டார் லிஸ்டில் சேர்ந்தது. இந்த தேர்தலை பொறுத்தவரை மும்முனை போட்டி என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அந்த வகையில் தமிழகத்தை பொறுத்தவரை நாற்பது தொகுதிகளிலும் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகளை தனியார் ஊடக நிறுவனம் வெளியிட்டது. அந்த வரிசையில் கோவை தொகுதியில் திமுக சார்பில் கணபதி ராஜ்குமார், பாஜக சார்பில் Annamalai, அதிமுக சார்பில் சிங்கை ஜி ராமச்சந்திரன் ஆகியோர் போட்டியிட்டுள்ளனர். இந்த நிலையில் அந்த தனியார் நிறுவனம் எடுத்த கருத்து கணிப்புகளில் திமுக வேட்பாளர் முப்பத்து ஒன்று புள்ளி ஐந்து சதவிகிதம், அதிமுக வேட்பாளர் முப்பத்து ஒரு சதவிகிதம், பாஜக வேட்பாளர் முப்பது சதவிகிதம் பெற்றுள்ளனர். இதில் திமுக முன்னிலை வகித்தாலும் அதிமுக பாஜகவும் வெற்றி வாய்ப்புக்கு அருகிலேயே கருத்து கணிப்புகள் உள்ளன. இருப்பினும் மும்முனை போட்டியாக நீடித்து வருவதால் தேர்தல் முடிவுகள் ஜூன் நான்காம் தேதி வெளியான பின்பே யார் சிம்மாசனத்தில் ஏறுவார் என்பது தெரிய வரும் என கூறுகின்றனர். இதேபோல் கொங்கு மண்டல தொகுதியான சேலம், நாமக்கல், ஈரோடு, திருப்பூர், நீலகிரி போன்ற தொகுதிகள் குறித்தும் அந்த ஊடகம் பிந்தைய கருத்து கணிப்புகளை வெளியிட்டிருக்கிறது. அதில் திமுக வேட்பாளர்களே முன்னிலை பெற்றிருப்பதாகவும் அதிமுக இரண்டாவது மூன்றாவது இடத்தில் இருப்பதாகவும் தெரிவித்துள்ளது.
திமுக ஆட்சி நடந்ததுக்கு தமிழ்நாட்டுல செயல்பாடு நடவடிக்கை தமிழக அளவில் என்ன அளவில் இருக்கு ஒரு மக்கள் பார்வையில பாக்குறீங்க?
அவங்க வெறும் போட்டோஷூட் அரசியல் பண்ணுறாங்க. மிச்சப்படிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கர் ஒட்டுறது, மத்திய அரசோட திட்டங்களை வந்து நாங்கள் அறிவித்தோம் அப்படின்னு சொல்லி ஸ்டிக்கர் ஒட்டுறது. மேலும் பார்த்தீங்கன்னா இப்போ கரீப் கல்யாண் யோஜனான்னு சொல்லி பிரதமர் மோடிஜி தலைமையில் எல்லா ரேஷன் கடைகளுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் அரசு, அதாவது ரேஷன் பொருட்களை வழங்குறதுக்கு மோடிஜி உத்தரவு போட்டிருக்காங்க. இது வந்து எங்கள் கவர்மெண்ட் தான் போட்டோம். மத்திய அரசோட ஒவ்வொரு திட்டத்துக்கும் ஸ்டிக்கர் ஓட்டுறதை தவிர இந்த திமுக அரசு வேற எந்த வேலையுமே பார்க்கல.
அந்த ஸ்டிக்கர் ஓட்டுற கவர்மெண்ட்னே சொல்லலாம். பொதுவா வந்து சட்டம் ஒழுங்கு வந்து ஆளுங்கட்சிக்கு சாதகமா வச்சிருக்காங்க அவங்க. அவங்க மக்கள் என்ன செஞ்சாலும் அது சரி. இது வந்து ஒரு சாமானியனுக்கு ஏற்ற சட்டம் ஒழுங்கு வந்து தமிழ்நாட்டுல இப்போதைக்கு இல்லைங்க. அவங்க வந்து போதையில தான் இருக்கிறாங்க. போதையில வர்ற பணமும் இந்த கவர்மெண்ட்டும் போதையில தான் இருக்கிறாங்க. ஸோ அதனால வந்து அவங்க அந்த அதுல வர்ற வருமானத்தை வந்து அந்த போதையில வர்ற வருமானம் அரசும் போதையில தான் இயங்கிட்டு வருது. அதனால அவங்களுக்கு என்ன செய்யணுன்றதும் தெரியல, எந்த மாதிரியான திட்டங்களை நடைமுறைக்கு கொண்டு வரணுன்றதும் அந்த அரசுக்கு தெரியல. அவங்க கருத்து வந்து பாத்தீங்கன்னா ஆளுங்கட்சியா இருக்கும்போது ஒரு பேச்சு, எதிர்கட்சியா இருக்கும்போது ஒரு பேச்சு. எதிர்கட்சியா இருக்கும்போது டாஸ்மாக் கடைகளை மூட வேண்டும் அப்படி நாங்க ஆட்சிக்கு வந்துட்டா முதல் கையெழுத்தே ஐநூறு கடையை மூடுவோன்னு சொன்னாங்க. புதுசா ஐநூறு கடை திறந்து வச்சிருக்காங்க அவங்க ஆட்சியில. நாளைக்கு அமைச்சர் ஆகலாம். நான் வந்து பாத்தீங்கன்னா நார்மலா ஒரு சின்ன ஏழ்மையான குடும்பத்துல இருந்து வந்து இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியில ஒரு மாநில வர்த்தக பிரிவு செயலாளரா உயர்ந்திருக்கேன். இது திமுகலையோ அண்ணா திமுகலையோ சாத்தியம் கிடையாது. இன்னைக்கு நானும் எனக்கு பின்னாடி வர்றவங்களோ தமிழ்நாட்டுல வந்து Annamalai ஜி தலைமையில் நடக்கிற ஆட்சியில வந்து நாங்க அமைச்சரவையில எங்களை மாதிரி சாமானியர்களும் பங்கு கொள்ளலாம். வாரிசு அரசியல் இங்க கிடையாது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.